எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, கிழக்குலேயும் வடக்குலேயும் அல்லது வடகிழக்குலேயும் நீங்கள் வந்து ஒரு மழை காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புதியதாக ஒரு கொடியோ ஒரு கயிறோ அல்லது ஒரு கம்பியோ கட்டி நிறைய பேர் துணி காய வைப்பீங்க. நிச்சயமாக அது ஆகாது. ஏன்னா இது எல்லாம் இந்த மாதிரி கட்டினாலும் அந்த திசையை மூடுற கணக்கு தான். ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு கயிறை கட்டி நிறைய கிளாத்ஸை போட்டு வச்சுருவீங்க, அது அந்த இடத்தோட எனர்ஜி வந்து உங்களுக்கு பிளாக் பண்ணும். இது வந்து நிறைய விஷயத்தில் நான் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கும் எங்கள் வீட்டில் வந்து ஒரு இன்டர்நெட்டு கூட ஒரு ஒயர் நான் எங்கள் மேலே அதாவது தேர்ட் ஃப்ளோரில் கூட நான் கிராஸ் ஆக விட மாட்டேன். அது போலவே தான் கேபிள் ஒயரு, இந்த மாதிரி எந்த ஒயருமே நமக்கு வந்து அந்த மாதிரி குறுக்க வரக்கூடாது. முடிஞ்சால் இந்த எந்த திசையிலையுமே இந்த கொடி கட்டி துணி காய வைக்கிறத தவிர்த்துட்டு ஸ்டாண்டு வாங்கி வச்சுக்கோங்க, அது சிறப்பு. என்ன கேட்டால் நிறைய இதையும் அப்போ ஆய்வு பண்ணும்போது பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல போன உடனே வடக்குலேயோ கிழக்குலேயோ கயிறு கட்டியிருக்கீங்களா, கம்பி கட்டி துணி காய வச்சிட்ருக்கீங்களா, ஃபஸ்ட்டு இதை கழட்டிருங்க, சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறேன். அது ஒரு சேஞ்சஸை நிச்சயமாக கொடுக்குது.